கண்ணு கவனி. Find one rational number between 1 and 2. 1 மற்றும் 2 ஆகியவற்றிற்கு இடையே ஏதேனும் ஒரு விகிதமுறு எண்ணை காண்க. இப்படி கேட்டா நமக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்னது? R plus S by 2. இல்லாட்டி என்ன சொல்லலாம்? A plus B by 2. முத என்ன என்னன்னு எடுத்துக்குவோம்? ஏன்னு எடுத்துக்குவோம். ரெண்டாவது என்ன என்னன்னு எடுத்துக்குவோம்? பின்னு எடுத்துக்குவோம். ரெண்டையும் கூட்டணும். You must add both the numbers and divide it by 2. ரெண்டு நம்பரையும் கூட்டி எதால வகுப்போம்? ரெண்டால வகுப்போம். அப்ப அது பண்ணிக்கலாமா? இது ஈஸியா இருக்குமா? ஏன்னா ஒரே ஒரு விகிதமுறு எண் தான் கேக்குறாங்க. They are asking only one rational number. So என்ன பண்ணலாம்? 1 plus 2 by 2. 1 கூட்டல் 2 by 2 எவ்வளவு?
3/2.
3 by 2. புரியுதாடா கண்ணு? 3 by 2. இப்போ 1 அப்படின்னு போது அழகா கண்டுபிடிச்சாச்சா? ஃபார்முலாவை யூஸ் பண்ணியே கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப நல்லா கவனி. இதுலயே இப்ப இதுக்கு இடையில என்ன ரேஷனல் நம்பர்? 1ன்றதுக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு. இது ரெண்டுக்கு இடையில எத்தனை ரேஷனல் நம்பர் கண்டுபிடிக்கலாம்? யாராவது ஒருத்தர் கேளு.
1 புள்ளி
இல்லம்மா, 1 2 இது ரெண்டுக்கு இடையில ஒரே ஒரு விகிதமுறு எண் கண்டுபிடிக்க சொன்னோம்ல, வேற எத்தனை விகிதமுறு எண் கண்டுபிடிக்கலாம்? நீயே ஒரு சான்ஸ் கொடு. 3 விகிதமுறு எண் கண்டுபிடிக்கலாமா? சரிடா கண்ணு. அவர் 3 கேட்கலாம். இப்ப என்ன மிஸ் பண்ணலாம்? ஒண்ணும் இல்லடா கண்ணு, நல்லா கவனிமா, சிம்பிளா செஞ்சுக்கோ. ரேஷனல் நம்பர்னா ரொம்ப பயப்படுறீங்க விகிதமுறு எண்ணுனால. இப்ப எந்தெந்த எண்ணுக்கு இடையில கேக்குறீங்க? 1க்கும் 2க்கும், between 1 and 2. How many rational numbers she asked? எத்தனை ரேஷனல் நம்பர் அவ கேட்டா? 3 கேட்டா. இப்ப 3 அப்படின்னா 1 அதிகமா சொல்லு. You increase 1. புரியுதா? அப்ப என்னது? 4. ஏற்கனவே நீங்க ஈக்குவலன்ட் ஃபிராக்ஷன்ஸ் பாத்தீங்க, சமான பின்னங்கள்னு படிச்சீங்க, ஞாபகம் இருக்கா? இப்ப பாரு, அது இங்க அப்ளை ஆகும். இப்ப நீ என்ன பண்ணணும்? நியூமரேட்டரும் டினாமினேட்டரையும் எத்தனை கேட்டாவ? 3. 3 Rational numbers, 3 விகிதமுறு எண்கள். ஆனா நீ எதால மல்டிப்ளை பண்ணிக்கணும்? 4ஆல, 4ஆல நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கணும், மல்டிப்ளை பண்ணிக்கணும். பகுதியையும் தொகுதியையும் எதால பெருக்கணும்? நீ 4ஆல பெருக்கணும். அப்ப பாருங்க, இப்ப இங்க கீழே 1 இருக்குன்னு அர்த்தமாடா கண்ணு. அப்ப என்ன வரும்? ரைட்டா? அப்ப இங்க என்ன வருது? 4/4. சரியாடா கண்ணு? நல்லா புரிஞ்சுதா இந்த இடம்? எத்தனை விகிதமுறை எண் கேக்குறாங்க இப்ப? 1ன்றதுக்கு பதிலா என்ன மாத்திடுறேன் நான் இப்ப இங்க 3.
புரியுதா? எவ்வளவு மாத்திடுறேன் நானு? சரியா? நான் என்ன சொன்னேன்? 3 அப்படின்னா எதால பெருக்கணும்? அடுத்த எண் என்ன? 3க்கு அடுத்த எண் என்ன? புரிஞ்சுதா புரியலையா? 4. 3யோட சக்சஸர் வந்து 4. அந்த 4ஆல நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் தொகுதியையும் பகுதியையும் பெருக்கிக்கிறேன். இப்ப 4 பை 4ன்னு வந்துருச்சாடா கண்ணு. அடுத்தது இதையும் நீ எதாலடா கண்ணு பெருக்கணும்? யாரா ஒருத்தர் சொல்லு. 4ஆல பெருக்கணும். இப்ப கீழே டினாமினேட்டர்ல என்ன இருக்குன்னு அர்த்தம்? பகுதியில 1 இருக்குன்னு அர்த்தம். சரியா? அப்ப ரெண்டாங்க 2 4 are 8, 1 4 is 4, 4 4 4. இப்ப அவ எத்தனை கேட்டா? 3 கேட்டாளா? பாப்பு 3 கேட்டியாடா? இங்க பாருடா கண்ணு, 4 பை 4ஆ? 4க்கு அடுத்த நம்பர் என்னடா கண்ணு? அப்ப என்னது? 5 பை 4, 5 பை 4. அடுத்ததுடா கண்ணு 6 பை 4, 6 பை 4. அடுத்தது வந்துருச்சாடா கண்ணு ஆன்சரு? எளிமையா இருக்கா? எளிமையா இருக்கா இல்லையா? நீ இதையே இன்னொரு மெத்தட்ல போட்ட. என்னது? 10ஆல மல்டிப்ளை பண்ணிக்கணும். அடுத்தடுத்த எண் வரும்போது நீங்க எதால மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்க? 10ஆல மல்டிப்ளை பண்ணி போட்டீங்க இல்லையா? அப்படியே போடலாம், தப்பெல்லாம் கிடையாது. இது எதுக்காக அப்படின்னா நல்லா கவனி. இப்ப இதே கணக்கை நீ எப்படி போடலாம்? 1 and 2னா 1. நியூமரே நல்லா கவனிங்க. என்ன பண்ணுனீங்க நீங்க இங்க அப்படின்னா 10 வச்சு செஞ்சீங்க. அப்ப என்ன ஆகும்னா 10 பாகங்களா பிரி. இப்ப எத்தனை கேக்குறாங்களோ அப்ப கரெக்டா ஆன்சர் எக்ஸாக்டா கிடைச்சிருமா? உனக்கு ஒரு கன்ஃபியூஷன் வராதா? புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு? புரியுதாடா கண்ணு? ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப இங்க என்ன பார்த்தோம் நம்ம? இப்ப 1 ரைட்டா? அடுத்தது என்ன பார்த்தோம்? 2. கரெக்டா கரெக்ட் இல்லையா? இப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப 3ன்னு போது 4ஆல பெருக்குனியா? இதுக்கிடையில இப்ப 6 கேக்குறேன், என்னடா கண்ணு பண்ணலாம்? வெரி குட் ராகன். எதால பெருக்கிறோம்? சரியா? இங்கேயும் பகுதி தொகுதி இரண்டையுமே numerator and denominator both are multiplied by 7. புரிஞ்சுட்டீங்களா? எத்தனை கேட்டோம் நம்ம நம்பர்ஸ்? 6. அப்ப என்ன பண்ணிக்கணும்? 7ஆல். தயவு செய்து மறந்த மாதிரி 6ஆலே மல்டிப்ளை பண்ணிடுறாங்க. இப்ப என்ன வரும்? 7 பை 7. அடுத்தது என்னது?
14/7.
வெரி குட் ராகன். 14 பை 7. அப்ப என்னென்ன வரும்? 8 பை 7.
1 2 3 4 5 6. கம்மா போட்டுக்கணும். சரியாடா கண்ணு? சரியா சரியில்லையா? இப்ப இதுக்கிடையில 9 எண்கள் வேணும் எனக்கு. என்ன எண்கள் வேணும்? 9 எண்கள் வேணும். அப்ப எதால பெருக்கிக்கலாம்? நம்ம 10ஆல பெருக்கிக்கலாம். சரியாடா கண்ணு? புரியலன்னா 1 பெருக்கல் 10ன்னு போட்டுக்கோ. 1 × 10 இல்லாட்டி 10ஆல போட்டுக்கலாம். அடுத்த நம்பர் என்ன? 2. அப்ப என்ன வரும்? 20/10. இங்க என்ன வரும்?
10/10.
கரெக்டா? கரெக்ட் இல்லையா? அடுத்தது என்ன? அதப்ப
13/10, 13/10, 14/10, 15/10, 11/10.
ரைட்டாடா கண்ணு? நீங்க ஆக்சுவலா எப்படி செஞ்சிட்டு இருந்தீங்க? மொத இததான் செஞ்சிட்டு இருந்தீங்க. எல்லாரும் என்ன பண்ணீங்க? அடுத்தடுத்த எண் வந்தா 10ஆல பகுதியை தொகுதியும் பெருக்கி இடையில இருக்கக்கூடிய எண்களை பின்ன வடிவிலையோ இல்லாட்டி என்ன பண்ணீங்க, தசம வடிவிலையோ கொடுத்தீங்க. ஒன்னா பிராக்ஷனா இல்லாட்டி டெசிமலா கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்ப நல்லா கவனி, இந்த முறை ஈஸியா இருக்கா? அவங்க எத்தனை எண் கேக்குறாங்க அப்படின்றத பாருங்க. 6ன்னு கேட்டா 7ஆல பெருக்கு, 4ன்னு கேட்டா 5ஆல பெருக்கு. புரிஞ்சுதா புரியலையா? 4ன்னு கேட்டா 5ஆல மல்டிப்ளை பண்ணும், 6ன்னு கேட்டா 7ஆல மல்டிப்ளை பண்ணும், 9ன்னு கேட்டா 10ஆல மல்டிப்ளை பண்ணும். இல்ல மிஸ் எனக்கு இதெல்லாம் தெரியாது, இந்த 4ஆல 6ஆல 7ஆல எல்லாம் மல்டிப்ளை பண்ண முடியாது, ஆனா எனக்கு 10ஆல மல்டிப்ளை பண்றது ரொம்ப ஈஸி மிஸ் அப்படின்னாலும் நீ இந்த மெத்தடையும் எழுதிட்டு என்ன பண்ணிக்கலாம், இதுல இருந்து நீ எத்தனை நம்பர் கேக்குறாங்களோ அந்த நம்பர்ஸ்ல நீ எடுத்து எழுதலாம். இப்ப இதுல வந்து 3 கேட்டிருந்தாங்களா என்ன பண்ணிக்கலாம், நீ 11/10, 12/10, 13/10, 3 மட்டும் எழுதிக்கலாம். எழுதலாமா எழுதக்கூடாதா? இப்படியும் செய்யலாம். இல்ல அப்படின்னா இந்த முறையையும் நீயே பின்பற்றலாம். சரியாடா கண்ணு? அடுத்தது ஒரு கணக்கு சொல்லு பார்க்கலாம் நீயே. அடுத்தது 3 and 4 போடலாமா? 3க்கும் 4க்கும் இடையே எத்தனை விகிதமுறு எண் கண்டுபிடிக்கணும்?
6.
6. சரிடா கண்ணு, 6 கேட்டாங்க. 6. Find 6 rational numbers between 3 and 4. 3க்கும் 4க்கும் இடையே எத்தனை வேணும்? 6. அப்ப என்னது? 3 4. ஏன்னா அடுத்தடுத்த எண்கள் வரும்போது ரொம்ப தடுமாறுறீங்க. இப்ப என்னது, எதால பெருக்கணும் நம்ம? 6 கேட்டீங்களா? அப்ப எதால? 7ஆல மல்டிப்ளை பண்ணணும். எவ்வளவு?
21/7, 28/7.
இங்க Very good Raghavan. 28/7. அப்ப என்னது?
23 23
22 by
23/7, 24/7, 25/7, 26 by 7, 27 by 7.
ஆன்சரை தனியா எடுத்து எழுது. இது வந்து புரிதலுக்காக எழுதியிருக்கிறது. அவங்க கேக்குற ஆன்சர் இதுதான், புரியுதா? அவங்க கேக்குற ஆன்சரை எடுத்து தனியா எடுத்து எழுது. நல்லா புரிஞ்சுதா? இப்ப எந்த ரெண்டு நம்பரும் புரியுதா கேட்டாலும் செய்வியா நீயே? இது வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் அடுத்தடுத்த எண்களுக்கு இடையே எப்படி வந்து நீ விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்கலாம். How can you find out the rational number between two numbers? புரிஞ்சுட்டீங்களா? புரிஞ்சுதா புரியலையா? அடுத்தடுத்த எண் சக்சஸர். புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு? அடுத்த வீடியோல அடுத்தது பார்க்கலாம். ஃபிராக்ஷன்ஸ் வந்தா எப்படி கண்டுபிடிக்கலாம்.